ஹலோ, நான் கேசவன் லாட்ஜ் வந்து பேசுகிறேங்க.
யார்? யார் பேசுறீங்க சார்?
கேசவன் லாட்ஜ் வந்து பேசுகிறீங்க மேனேஜரு.
புரியல சார்.
சார் நீங்கள் மேடம் நீங்கள் எங்கே இருக்கீங்க?
நான் வாடிப்பட்டியில் இருக்கேன் சார்.
வாடிப்பட்டிங்களா? எங்கள் லாட்ஜுக்கு வரீங்களா?
எங்கே சார்?
கேசவன் லாட்ஜ் இருக்கீங்களா சார்?
ஏன் நீங்கள் யார் பேசுகிறது?
மேடம் நான் மேனேஜர் பேசுகிறேன்.
எந்த மேனேஜர் பேசுகிறீங்க சார்?
கேசவன் லாட்ஜ் மேனேஜர் பேசுகிறேன், சரிங்களா?
எந்த பேங்க் மேனேஜர்? பேங்க்கா லோனு கம்பெனியா? எனக்கு புரியல சார்.
மேடம் பேங்க்கு தான் நான் சொல்ல, லோனு தான்.
ம் எந்த லோனு சார்?
ஏன் பில்ஸா தான்.
பெல் ஸ்டாரா?
ம்
எங்கே சார் இருக்கீங்க?
நீங்கள் எங்கே இருக்கீங்க? நான் வாடிப்பட்டி பஸ் ஸ்டாண்டில் இருக்கேன்.
நான் வாடிப்பட்டியில் தான் சார் இருக்கேன்.
இல்லை மேடம், நான் பஸ் ஸ்டாண்ட்லேருந்து நான் பேசுகிறேன். இப்போ உங்களுக்கு வந்து ஓடி போடுறதுக்கு அப்ளை பண்ணியிருக்காங்க.
சரிங்க சார்.
இப்போ நீங்கள் வந்து அமௌண்ட் வாங்கி கட்டலீங்களா?
என்னங்க சார்? இல்லைங்க சார், அமௌண்ட்டு கொண்டு வந்து கட்டலை.
போன மாதம் அமௌண்ட்டு கட்டினீங்களா கட்டலையா?
கட்டலை சார்.
ஏன்
எனக்கு அந்த ஆக்சிடெண்ட் ஆயிடுச்சு சார், அதனால் ஹாஸ்பிட்டலில் இருந்ததுனால கட்ட முடியல சார்.
இப்போ அவங்களுக்கு ஓடி போடுறதுக்காக இப்போ டிக்கெட் வைஸ் வச்சுருக்காங்க. ஓடி அப்ளை பண்ணிடுவா.
இல்லை சார், நான் என்ன ஒரு மாதத்துக்கு கூட கட்ட முடியாது. அடுத்த மாதம் வேணால் சேர்த்து கட்டுறேன் சார்.
முதல்ல குட்லாம்பட்டி இருந்தீங்க, இப்போ வாடிப்பட்டி வந்துட்டீங்களா?
இல்லை, ஆக்சிடெண்ட் ஆனதால் கொஞ்சம் எங்கள் வீட்டுக்காருக்கு எனக்கும் பிரச்சனைனால நான் வாடிப்பட்டியில் இருக்கேன் சார்.
சொல்லுங்கள்
சார், இப்போ நீங்கள் தானே கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி எனக்கு ஃபோன் பண்ணி பேசுங்க பெல் ஸ்டார்.
மேடம். ராங் நம்பர், சரிங்களா?
எப்படி ராங் நம்பர்? கரெக்டாக என் பேர் சொல்கிறீங்க, கரெக்டாக என்கிட்ட காசு ஓட்டி காமிக்க போகிறாங்கன்னு சொல்கிறீங்க. எப்படி ராங் நம்பராக இருப்பீங்க? நீங்கள் எங்கே வேலை பார்க்குறீங்க? நீங்கள் யார் முத?
ம் நான் மதுரையில் வேலை பார்க்குறேன்.
என்னது?
நான் மதுரையில் வேலை பார்க்குறேன்.
சரிங்க சார். எதுக்காண்டி சார் எனக்கு ஃபோன் பண்ணி அந்த மாதிரி பேசுனீங்க?
சரிங்கம்மா, சொல்லுங்கம்மா. மேடம் நம்பர் வந்து ராங் நம்பராக கொடுத்துருக்காங்க, அதனால தான் உங்களுக்கு கால் பண்ணேன், சரிங்களா?
ராங் நம்பர் யார் சார் கொடுத்தது உங்களுக்கு?
மேடம் அவங்க கஸ்டமர் கொடுத்து
இப்போ வாடிப்பட்டியில் இருக்கேன்னு சொன்னீங்களா இல்லையா நீங்கள்?
மேடம் நான் வா மதுரையில் பிரான்ச், என் பிரான்ச் வந்து மதுரை, சரிங்களா? நான் வாடிப்பட்டி என்னோட லோக்கலு கலெக்ஷன் பார்க்குற ஏரியா.
சரி சரி, லோக்கல்னால் புரியலை சார், லோக்கல்னால் புரியலை எனக்கு.
லோக்கல்னால் கலெக்ஷன் பார்க்குற ஏரியா, சரிங்களா? நான் வாடிப்பட்டியில் வந்து ஒரு ஏழு ஏரியா பார்க்குறேன்.
நீங்கள் சரிங்க சார்.
இங்கே குட்லாம்பட்டி, சோமிப்பட்டி, அங்கே கச்சட்டி, அப்புறம் எல்லையூர், மேட்டுப்பட்டி, இங்கிட்டு இரும்பாடி, இந்த ஏரியா பூராமே பார்க்குறேன், சரிங்களா?
சரிங்க சார். அ சரிங்க சார்.
அந்த ஏரியாவில் வந்து உங்கள் நம்பர் இதுலேருந்து இருந்துச்சு, லிஸ்ட்டில் இருந்துச்சு, அதனால் உங்களுக்கு கால் பண்ணேன், அவ்வளோ, சரிங்களா?
கால் பண்ணி ஏதோ லாட்ஜ் மேனேஜர்னு சொன்னீங்களே சார்.
மேடம் அதே சொல்கிறேன்ல மேடம், ராங் நம்பர் சொல்லிட்டேன், சரிங்களா?
இல்லை, நீங்கள் அங்கே வர சொன்னதாக இப்போ.
நான் குட்லாடம்பட்டி. நான் வந்து லோன் எடுத்திருக்கேன். பெல்ஸ்டார் கம்பெனிலேருந்து லோன் எடுத்திருக்கேன். நாற்பத்தஞ்சாயிரரூவா ஒரு வருஷமாக கட்டிகிட்டு இருக்கேன். இப்போ வந்து போன மாதம் ஆக்சிடெண்ட்டில் வந்து எனக்கு இந்த போன மாதம் டியூ வந்து கட்ட முடியலை நான். அப்போ எப்பயுமே நான் கம்பெனிலேயே அதை போய் கட்டுவேன். இந்த தடவை வந்து ஒரு பெண்ணு வந்து நான் இருக்கிற இடத்துக்கே வந்து ஏன் கட்டலைன்னு சொல்லி கேட்டாங்க. மதியானம் நான் வந்து ஆஃபீஸ்லேயே பேசுகிறேன் மேடம் அப்படின்னு சரின்னு சொல்லிட்டு அவங்க போயிட்டாங்க. அதுக்கப்புறம் ஆஃபீஸில் போய் நான் போய் பேசுகிறேன், இந்த மாதிரி எனக்கு ஆக்சிடென்ட் ஆயிடுச்சு, கை உடஞ்சிருச்சு ரெண்டா, அதனால இந்த மாதம் கட்ட முடியல சார், நான் அடுத்த மாதம் சேர்த்து கட்டுறேன் அப்படின்னு மேடத்திட்ட பேசுகிறேன். அதுக்கப்புறம் இல்லை மேனேஜர்கிட்ட பேசுங்க அப்படின்னு சொல்கிறாங்க.
சரின்னு சொல்லிட்டு மேனேஜர் நம்பர் கொடுக்குறாங்க. மேனேஜர் நான் பேசுறேன், நீ கட்ட முடியலையா, சரி நீ பாக்குறத பாருமா, நான் பாக்குறத பாத்துக்கிறேன், நீ போன வைமான்னு சொல்லிட்டு மேனேஜர் வச்சிடறாரு. அதுக்கப்புறம் அந்த ஆபீஸை விட்டு நான் வெளியில போறேன். ஒரு அஞ்சு நிமிஷத்துல எனக்கு ஃபோன் வருது. ஃபோன் பண்ணதுமே நீங்க எங்க இருக்கீங்கன்னு சொல்லி கேட்குறாங்க. நீங்க யார் சார்னு சொல்லி கேட்கையில நான் அந்த லாட்ஜ் பேரு கேசரன் லாட்ஜ் மேனேஜர் பேசுறேன், நீ கேச அந்த லாட்ஜுக்கு வா அப்படின்னு சொல்லி கூப்பிடுறாங்க. சார் எனக்கு புரியல சார், புரியல சார்னு சொல்லி திரும்பி திரும்பி நான் கேட்கிறேன். திரும்பி திரும்பி நீ லாட்ஜுக்கு வா, நீ லாட்ஜுக்கு வரையா, லாட்ஜுக்கு வரையா அப்படின்னே கேட்குறாங்க சார். அதுக்கப்புறம் நீங்க கம்பெனில இருந்து பேங்க் மேனேஜர் பேசுறீங்களா இல்ல லோன் கம்பெனில இருந்து பேசுறீங்க, எனக்கு யாருன்னே தெரியல சார், நீங்க முதல்ல யாருன்னு சொல்றேன். அதுக்கப்புறமா சொல்றாங்க, நான் வந்து உனக்கு ஓட்டி போட போறேன், நான் பெல்ஸ்டார் கம்பெனில இருந்து நான் பேசுறேன், நீ எதுக்கு போன மாசம் பணம் கட்டல, நான் உனக்கு ஓட்டி போட போறேன், நீ லாட்ஜுக்கு வரையா, நான் உனக்கு ஓட்டி போடவா, அந்த மாதிரி பேசுறாங்க சார். அதுக்கப்புறம் தான் நான் போய் மகளிர் ஸ்டேஷன்ல போய் கம்ப்ளைண்ட் பண்ணேன். கம்ப்ளைண்ட் பண்ணதுக்கு அவங்க வந்து இது வந்து சரியான ஒரு இது பதில் இல்லை இல்ல, அவன் உன்னைய தப்பா அந்த படுன்னு சொல்லிட்டு அந்த வார்த்தை சொல்லி கூப்பிடல, லாட்ஜுக்கு வான்னு சொல்லி தானே கூப்பிட்டியான், இது ஒரு பெரிய விஷயம் அல்ல இல்ல அப்படின்னு சொல்லிட்டு அங்க உள்ள மேடம் போலீஸ் ஸ்டேஷன் மகளிர் சமயநல்லூர் மகளிர் காவல் நிலையத்துல அப்படி பேசுறாங்க இன்ஸ்பெக்டர் மேடம். இன்ன வரைக்கும் எஃப்ஐஆர் போடல சார். இதுக்கப்புறம் இப்ப எங்க நான் நேற்று இந்த ஒரு நாலு நாளும் காலையில பத்து மணிக்கு போறேன், நைட்டு எட்டு மணிக்கு தான் சார் நான் வரேன். எந்த நடவடிக்கையுமே எடுக்கலைங்க சார். அந்த பையனை கூப்பிடுறாங்க, உட்கார வைக்கிறாங்க, பேசுறாங்க, மேனேஜர் முதற்கொண்டு எல்லாருமே வந்துட்டாங்க. நேற்று மதியம் ரெண்டு மணி வரையும் நல்லா தான் மேடம் பேசுனாங்க. இந்த வார்த்தையை கேட்டாவே எனக்கே மனசு கஷ்டமா இருக்குன்னு சொல்லிட்டு இன்ஸ்பெக்டர் மேடம் பேசுனாங்க. ஒரு ரெண்டு மணிக்கு மேல அந்த கம்பெனி பெல்ஸ்டார் கம்பெனி சார்பா ஒரு அட்வொகேட் உள்ள போயிட்டு வந்தாங்க. வந்ததுக்கு அப்புறமா நீங்க சமாதானமா போங்க, இது கனமான வார்த்தை கிடையாது, லாட்ஜுக்கு வான்னு சொல்லி தானே கூப்பிட்டுருக்காங்க, உன்னை படு அந்த மாதிரி சொல்லலை இல்ல, இது ஒரு வார்த்தையே இல்லை, நீங்க சமாதானமா போங்க சமாதானம் போங்க அந்த மாதிரிதான் சார் இன்ன வரைக்கும் பேசிட்டு இருக்காங்க. இந்த நிமிஷம் முடிய எனக்கு எஃப்ஐஆர் தான் போடவே இல்லை சார் அவங்ககிட்ட.
எத்தனை நாள் ஆகுதுமா?
இன்னையோட அஞ்சு நாள், நாளையோட அஞ்சு நாள், இன்னையோட நாலு நாள் ஆயிடுச்சு சார். நாலு நாள் சமயநல்லூர் ஸ்டேஷன்ல தான் நான் இருந்துட்டு வரேன்.